ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் ஆனதும் ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி இதையும் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து தண்ணீர் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கத்திரிக்காய் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதை மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா நைன்டி பர்சன்ட் நல்லா வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கூடு பூண்டு இந்த மாதிரி தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விடுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையோட சூப்பராக இருக்கும் இந்த பூண்டு கத்திரிக்காய் ஃப்ரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.